இரவுடைய வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களின் நிச்சயதி பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலை வசல்ல சொன்னார்கள் من قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من யார் இந்த ரமதானுடைய இரவுகளிலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ்

அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மஞ்ச லதி எதொழுனி ஃபஸ்தஜீவல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் மஞ்சள் லதி எஸ்தகுபிரு நீ பா குஃபிரல யார் என்னிடத்திலே பாவம் மன்னிப்பை மேற்கொள்பவர்கள் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் லா இலஹா இல்ல சுஹாநல்லாஹ் ரபிலா அல்லாஹுடைய அருள் அல்லாஹுடைய அன்பு அல்லாஹ்வுடைய பாசம் எப்போதுமே விரிஞ்சு எமக்காக முகமது அல்லாஹ் சொல்லுல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்பை நூறாக அல்லாஹ் படைத்தான் இந்த திஸ் தொண்ணூத்தி ஒன்போதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒன்றைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான் அதைக் கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக் கொள்கிறது யார் விவரிக்க முடியும் அல்லாஹுடைய அன்பை அல்லாஹ் வைத்தவிர ல இலஹ இல்ல அல்லாஹ் தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்லு அல்லாஹ் அலைவர் சொன்னார்கள் இம்மா முஸ்லிம் ரஹிமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் மிக முக்கியமான ஹதீஸ் கேளுங்கள் மூமின்களே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லு அலை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு அடியான் பாவத்தை செய்கிறான் அழைக்கிறான் அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹு ரப்பூமின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் சும்மா ஆத மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் ஃபஅத்னப ஃபகால் ய ரப்பিগஃஃபர் لي தன்பி يا என் பாவத்தை மன்னித்துவிடு விடு என்று இரண்டாவது முறை கேட்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்லுகின்றான் இந்த அடியான் நான் ஒருவன் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் சும்மாத மீண்டும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் கேட்கிறான் என் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீசை அறிவிக்கக்கூடிய ராவி அவர்கள் சொல்கிறார்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் கூறுகிறான் மூன் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாவிட மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் நீ எதை வேண்டுமோ அதை செய்து கொள் அல்லாஹ் ரபுலாலு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்திலே ஏற்படுத்திக் கொள்ளுவார்கள் அப்படி என்றால் திரும்ப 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 அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் அல்ல மன்னிப்பான் என்று அர்த்தமா யார் தௌபாவுடைய நிபந்தனைகளோடு தௌபாவுடைய சுருத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்தி அல்லாவிடத்திலே அல்லா திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகு மீண்டும் ஒரு வேலை அடிமையாகி செய்தானுக்கு அடிமையாகி வேறு ஒளி இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹ் அபுதாலின் எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பிச் செல்லுங்கள்

மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை அர்த்தம் எப்போதும் அல்லாஹுடைய மறுமை இருக்கும் வரை பாவங்கள் செய்பவர்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே இருப்பான் யாரும் ஏன் என்று கேட்க முடியாது ஏன் மன்னித்தாய் கேட்க முடியாது

அதற்கு பிறகு என்னிடத்திலே பாவம் மன்னிப்போய் தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே மறுமையில என்னை சந்திக்கிறாய் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீசுகள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும் எவ்வளவு கொடிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான்